காதலிக்க நேரமில்லை என்ற படத்தை வந்து பொதுவாக ஸ்ரீதர் வந்து சோக படம் தான் எடுப்பார். அவர் எடுக்கின்ற எல்லா படமுமே சோகமாக தான் இருக்கும். சோக படத்துக்கே பேர் போனவர். கல்யாண பரிசு போன்ற படங்களை எடுத்தவர். முதன் முதலாக ஒரு நகைச்சுவை படம் எடுக்க வேண்டும் என்று சொன்னபொழுது அவருடைய நெருங்கிய நண்பர் கோபு கூட சொன்னாராம், வேண்டாம் ஸ்ரீதர், விளையாடாதே, நீ நகைச்சுவை படம் எடுத்தால் யாரும் ரசிக்க மாட்டார்கள் என்று. ஆனால் ஸ்ரீதருக்கு ஒரு ஆசை, நான் ஒரு நகைச்சுவை படம் எடுக்க வேண்டும் என்று. இந்த படம் வெற்றி, அதாவது மற்றவர்கள் சொன்னதற்கு மாறாக இந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் வெற்றி பெற்றது. ஸ்ரீதர் வந்து செலவே இல்லாமல் முடித்து விட்டார். ஆலியார் டேம் மெரினா பீச்சிலே எடுத்தார். பிறகு பொள்ளாச்சியிலே அந்த ஆலியார் டேம் PWD பங்களா, அதற்கு நாங்கள் போயிருக்கிறோம். அந்த காலத்திலே வாடகை கொடுக்க வேண்டாம், தெரிந்தவர்கள் இருந்தால் ஃப்ரீயாக கொடுப்பார்கள். அந்த விஸ்வநாதன் வேலை வேண்டும், அதெல்லாம் அந்த முழு காட்சிகள், முழு படமும் ஆலியார். இப்பொழுது கூட நீங்கள் ஆலியார் போனீர்கள் என்றால் அந்த எண்டிலே PWD பங்களா இருக்கும். அங்குதான் இந்த முழு படமும் எடுக்கப்பட்டது. செலவே இல்லாமல் எடுத்தார். படம் வந்து அந்த அப்படி ஓஹோ ஓஹோ என்று அப்படி ஓடியது. அதாவது நாகேஷ் அந்த படத்துல சொல்வார் இல்லையா, ஓஹோஹோ ஓஹோ ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறேன் என்று, அந்த மாதிரி ஓஹோ என்று ஓடிய படம் அவ்வளவு அருமையாக ஓடியது. ஸ்ரீதரே சொல்வார், செலவே இல்லாமல் படம் என்றால் எல்லாம் புதுமுகம். ரவிச்சந்திரன், காஞ்சனா பெரிய பணம் கொடுக்கவில்லை. சோ முத்துராமனும் இவரும் தான், ராஜேஸ்ரீயும் தான். படம் அவ்வளவு வெற்றி அடைந்தது. அதை கூற வேண்டும் என்று முன்பே பல முறை கூறியிருக்கிறேன்.